Aishutte Channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சுக்கிர பெயர்ச்சியானது மே முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது சனிக்கிழமை அன்று நடக்கவிருக்கின்றது. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு ஜாக்பாட் அடிக்க போகக்கூடிய ராசிகள் யார் யார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சுக்கிர பகவான் செல்வம், மகிழ்ச்சி, ஆடம்பரம் மற்றும் செழிப்பு போன்றவற்றின் காரணியாக இருக்கின்றார். சுக்கிரன் மே முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று மேஷ ராசிக்குள் பிரவேசிப்பார். மேஷம் செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகின்றது. சுக்கிரனின் ராசி மாற்றம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போகிறது என்பதை தெரிஞ்சுக்கலாம். வளமை ஆகியவற்றிற்கு அடையாளமாக சுக்கிர பகவான் திகழ்கின்றார். ரிஷபம், துலாம் ராசிகளுக்கு அதிபதியாக திகழும் சுக்கிர பகவான் மாதம் ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றுகின்றார்.
Aishutte
இவருடைய ராசி மற்றும் பனிரெண்டு ராசிகள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிர பகவானும் இந்த மாதத்தில் தன்னுடைய ராசியை மாற்றுகின்றார். அவருடைய பிற்போக்குத்தனமான இந்த மாற்றமானது அனைத்து ராசிகள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் இதன் மூலம் ராஜயோகத்தை பெறுகின்றார்கள். அவை எந்த ராசிகள் எனவும் அவை பெறப்போகும் பலன்கள் குறித்தும் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசியினருக்கு சுக்கிரனின் பிற்போக்கு இயக்கம் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. சுக்கிர பகவான் ரிஷபராசியின் பதினொன்றாவது வீட்டில் பிற்போக்குத்தனமாக இருக்க போகின்றார். இதன் மூலம் ரிஷபராசியினரின் ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறும், வருமானமும் பெருகும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். இந்த மாதத்தில் ரிஷபராசியினருக்கு பல வெற்றி வாய்ப்புகள் உள்ளன. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்கும். இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். சுக்கிரனின் பிற்போக்கு சஞ்சாரம் கடகராசிக்காரர்களுக்கு சாதகமான விளைவை ஏற்படுத்த போகிறது. கடகராசியின் ஒன்பதாம் வீட்டில் பிற்போக்குத்தனமான சுக்கிர பகவான் பயணிக்க போகிறார். கடகராசிக்கு பொருள் மற்றும் வசதிகள் அதிகரிக்கும். இடம், நிலம் அல்லது சொத்து வாங்குவதற்குண்டான நேரம் முற்றிலும் சாதகமாக இருக்கும். மூதாதையர் சொத்து கிடைக்கலாம். நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். காதல் விவகாரங்களில் வெற்றி வாய்ப்பு உண்டு. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். மூன்றாவதாக மீனராசிக்காரர்கள். மீனராசியில் சுக்கிரன் பின்வாங்க இருப்பதால் உங்களுக்கு சாதகமான விளைவுகள் தான் ஏற்படும். மேலும் உங்களுக்கு ஆளுமை மேம்படும்.
Channel.
பெரியவர்களுடன் நல்ல உறவுகள் உருவாகும். உங்களின் உழைப்பால் சமூகத்தில் நல்ல பெயர் உண்டாகும். குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் அமைதி நிலவும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். இப்படியாக இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு இந்த மூன்று ராசிக்காரர்களும் அதீத நற்பலன்களை பெறப்போகிறார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.